வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, காரிய சித்தி தடை. இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டக்க வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நின்று போகும். அதுக்காக பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மந்திரம் சொல்லியிருக்காங்க. ஓம் சர்வலோக வசீகரி, இது வந்து ஒரு இருபத்தி ஏழு தடவை. இன்னொன்னு வந்து ஓம் சர்வ மோக வசீகரி, இது இருபத்தி ஏழு தடவை. காலையில குளிச்ச உடனே ஒரு லோக ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா சர்வலோக, ஓம் சர்வலோக வசீகரி ஒரு டைப்பு, ஓம் சர்வ மோக வசீகரி ஒன் டைப்பு. ஆக ரெண்டையுமே பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு ரெண்டு தடவை சொல்லிட்டு நம்ம வேலைக்கு போனோம்னு கேட்டீங்கன்னா எல்லா காரிய சக்தியும் நடக்கும். இதை டெய்லியுமே சொல்லலாம் குளிச்சுட்டு. மிக அற்புதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எல்லா நலமும் வளமும் பலம் கிடைக்கும். காரிய சக்தி தடை உடையும். சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா சர்வலோக சர்வ மோக மட்டும்தான் மாற்றம் இருக்கும். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மந்திரம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணி. நன்றி, வணக்கம்.